வணக்கம் நண்பர்களே, உங்கள் அம்முக்குட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க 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 வாங்க. இம்புட்டு நேரமா இங்கே வர்றதுக்கு? Hi friends, welcome to my channel Ammu Creations. Welcome welcome. யாரு லைக்கு போட்டது? யாரு? Welcome. யாரு வந்திருக்கீங்கோ? பிரசாந்த் welcome. Hi Prashanth, எப்படி இருக்கீங்க? ஹாய் சாய் சுண்டு. ஞாபகம் இருக்கோ? மறக்க முடியுமா? Thank you. எல்லாம் எப்படி இருக்கீங்க? பிரசாந்த் சாப்பிட்டாச்சா? சாய் சுண்டு என்ன சாப்பாடு இன்னைக்கு? சிலுக்கு ஐடி எங்கே தான் போச்சு தெரியலையே. ஆக மொத்தம் சில்கை மறக்கலை யாரோ. My best friend Silk.
Super super sambar. இங்கே தக்காளி ரைஸ், உருளைக்கிழங்கு தான். அப்படியே கொஞ்சம் அப்பளம், ரைத்தா. வெயில் அதிகமாக இருக்குன்னா கூல்ட்ரிங்க்ஸ் தானே குடிக்கணும். டீ குடிக்க போகிறீங்க? பிரசாந்த் எங்கே? ஒரு மெசேஜ் போட்டு பிரசாந்தை காணோமே. நண்பர். அப்பளம் வீட்டுக்கு போன அப்புறம் சிஸ்டர். Okay okay. ஓ, டீ ரொம்ப சாப்பிடுவீங்களா? ஓகே, நாங்களும் தான் சாயா குடிப்போம். இப்போ எங்களுக்கு மழை காலம், நோ வெயில், ரெயின். நாங்கள் சாயா குடிச்சிட்டே இருப்போம், ஏலக்காய் போட்டு. ஓகே சாய் சுண்டு. Okay okay, thank you thank you. Rafi வாங்கோ வாங்கோ, welcome. சாப்பிட்டீங்களா? Thank you.
ஓ, காலையில் சாப்பாடு முடிஞ்சுச்சு. காலையில் டிஃபன், மதியம் தக்காளி ரைஸ், உருளைக்கிழங்கு. அது இனிமேல் தான் சாப்பிட்ணும். Thank you. நான் தான் சொல்லணும். பக்ரீத் வாழ்த்துக்கள். என்ன பிரியாணியா? பிரியாணினாலே அது ஸ்பெஷல் உங்களுக்கு தான். வீட்டில் இருக்கீங்களா? ஒர்க்கா? லீவு தானே இன்னைக்கு உங்களுக்கு? இப்போ தான் சாப்பிட்டீங்களா பிரியாணி? Okay okay. மட்டனா சிக்கனா? மட்டன் பிரியாணி தானே? Okay okay okay. Mutton biryani super. Deepavali மாதிரி உங்களுக்கு பக்ரீத். யாரையும் காணோம். யார் இருக்கீங்களா லைவ்ல? தினமும் போட்டால் தான் வருவாங்க. பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லைப்பா. இப்போ தானே போட ஆரம்பிச்சிருக்கேன் 1 2 லைவ். மெதுவாக வரட்டும். தினமும் லைவ் போட்டால் தானே வருவாங்க. Correct correct. ஆனால் அது லைவ் போடுறவங்களாம் ரொம்ப பாவம். நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நைட்டும் பகலும் லைவ் போட்டு கஷ்டப்பட்டு எவ்வளோ டாலர் எடுக்க முடியும்னு நினச்சிங்க? நல்லா உனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப்லலாம் காசு வர்றதெல்லாம் ஈஸி கிடையாது. அவங்க உடம்ப கெடுத்துக்கிட்டு நைட்டும் பகலும். நான் இப்படி நைட் தூங்காமல் எத்தனை மாதம் லைவ் போட்டேன். ஒரு தொடர்ச்சியாக 8 மந்த்து $100 எடுக்கிறதுக்குள்ள ரத்தம் வந்து நிஜமாதான், நிஜம்தானே. $100 எடுக்கிறதுக்கு நம்ம பணத்துக்கு 7000 ரூபாய். அதில் கமிஷன் எடுத்துப்பாங்க. நிஜம். அதில் பேட் கமெண்ட்ஸு, மூச்சை கொடுத்து டென்ஷன் ஆகி ப்ரெஷரை ஏற்றி அந்த $100 ஒரு மாதம் மந்த்லி $100லாம் எடுக்க முடியாது. அதாவது எடுக்கிறாங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் எடுப்பாங்க. கழுவி கழுவி ஊற்றி கழுவி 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 ஊற்றுவாங்க. தேவையில்லாத வீணாவ பேர் பிரச்சனை எல்லாம் உண்டு. நிஜம்தான் ரஃபியானா. நீங்களாம் எவ்வளோ லைவ் போய் பார்க்குறீங்க? இது வரைக்கும் நீங்கள் லைவ் போனதுலேயே யாருக்காவது டாலர் அந்த மாதிரி ஏறி இருக்கா? அப்படியே ஏறினாலும் பாருங்கள், சூப்பர் சாட்டு அது இதுன்னு எல்லாம் கழிச்சுக்கிட்டு அவங்க எடுத்துட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் அதுக்கு அப்பா நிம்மதியாக இருக்கிறதே பெட்டர் அப்படின்ட்டு வந்துடும். ஃபேமிலிக்குள்ளேயும் பிரச்சனை, நைட்டும் பகலும். முந்தா நாள் ஒரு லைவ் பார்த்தேன், பாவம் நம்ம ஃப்ரெண்டு தான், அவங்க லேடிஸ் தான். அவங்க நேம் கூட மறந்துருச்சே. நடி நேமா. அவங்களாம் லைவ் போடாமல் நார்மலாக வந்து கமெண்ட் போட்டு சூப்பராக வீடியோ போட்டுட்ருந்தாங்க. அது ஜாலியாக இருந்திருப்பாங்க பாவம். லைவ்லேயே தூங்குறாங்க. மானிட்டேஷன் ஆகிட்டாங்க போல். மானிட்டேஷன் ஆகி பாவம் அதுக்கு ஒரு தலை சீவி ஒரு மேக்கப் போட்டு பேசி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, ஜாயின் பண்ணுங்க. ஓ, $120னா தான் 8000 ரூபாயா? சரி சரி. ஆனால் அந்த $120 எடுக்கவங்களையும் அவங்க படுற பாடு நொந்து போயிடுவாங்க. நான் எதுவும் எடுத்ததில்லை. ஆனால் நான் மானிட்டேஷன் ஆனதுக்கே அந்த பாடுபட்டேன். டாலர் எனக்கு எவ்வளோ டாலர் ஏறி இருந்துச்சுன்னா $60 ஏறி இருந்துச்சு. அந்த $60க்கு லைவ் எத்தனை லைவ் தெரியுமா? எவ்வளோ வீடியோஸு, எவ்வளோ ஷார்ட்ஸு. ஆனால் அந்த யூடியூப்பில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேறு வேலையை தவிர, யூடியூப் வேலையை தவிர எதுவுமே பார்க்க முடியாது. இதுலேயே இருக்கணும். ஃபேமிலி பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எடுக்கலாம். இப்போதைக்கு எனக்கு அதெல்லாம் வேணாம். சேனலில் வந்து இதாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன்.
தொடர்ச்சியாக ஒரு லைவுக்கு வருவோம், நிறைய விஷயங்கள் பேசலாம். மக்கள் அதிகமாக வரட்டும். இப்போ தானே போட ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் எப்படியும் 10 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வருவாங்க. தொடர்ச்சியாக போடுவோம். மக்களாகி உங்ககிட்ட பேசுவோம். எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும். பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம படிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். பேட் கமெண்ட்ஸ்லாம் இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்லை. என்ஜாய் பண்ணுங்க. பக்ரீத் நல்லா கொண்டாடுங்க. ஜாலியாக இருங்க. எங்களுக்கெல்லாம் பிரியாணி கிடையாதா? சேலத்துக்கு வர சொல்லுவீங்க. ஆமாம், கரெக்டு தானே. சேலத்துக்கு வந்தால் தான் பிரியாணி தருவீங்க. 8 மணி நேரம் லைவ் போட்டு எடுக்க முடியல. கரெக்டு, ரொம்ப ரிஸ்க்கு அது ரவி. அதெல்லாம் அந்த பேர் சொல்ல விரும்பலை. சில நாதாரிங்க லைவ் போடுதுங்கள, அசிங்க அசிங்கமாக பேசிட்டு பணத்தை போடுங்க, பணத்தை போடுங்க, பணத்தை போடுங்க, இது ஜிபே பண்ணுங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் அந்த மாதிரி தகும். எங்களுக்கெல்லாம் செட் ஆகாதுப்பா. மான மரியாதை உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த எடுக்கலாம். கஷ்டப்பட்டு போட்டு வீட்டு வேலையெல்லாம் காலையில் சமையலை மதியானம் சமையலை முடிக்கணும், நைட்டு சமையல் இது கூடாலே போட்டு நல்லா போட்டால் லைவு வீடியோலாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து போட்டால் மாதம் ஒரு 8 ரூபா எடுக்கலாம். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். பார்சல் அனுப்புனா அவ்வளோதான். பார்சல் அனுப்புனா கொரியர்காரன் எடுத்து சாப்பிடுவான். ஆனால் இதில் அந்த லைவ் போடுறவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம மானிட்டேஷன் ஆயிடுவோம், அந்த எதிர்பார்ப்பில் தான் நிறையா போடுறாங்க. நிறைய காசு எடுத்துடலாம் போல் அப்படின்னு நினச்சி போடுறாங்க. ஆனால் ஏமாற்றம் தான் அவங்களுக்கு. ஆனால் சந்தோஷமாக இருக்கும். ஒரு யூடியூப்பில் நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வாங்குறோமே பணம், இந்த மாதிரி லைவ் போட்டு வீடியோ போட்டு ஒரு எதிர்பார்ப்பு.
சூப்பர் சாட்லாம் எனக்கு நிறையா பண்ணியிருந்தாங்க. எதுவுமே வேஸ்ட்டாக போச்சு பாவம். நீங்களாம் நிறையா சூப்பர் சாட் பண்ணியிருந்தீங்க. இப்போ ஸ்கின் கேர் சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் ஒரு 4-5 பேர் பண்ணியிருந்தீங்க சூப்பர் சாட்லாம். 50 100 நிறையா. அது எல்லாமே பாவம் வேஸ்ட் ஆகிட்டு. எனக்கும் வராமல் பாவம் உங்களுக்கும் அது இதாகாமல். கேட்டால் யூடியூப்பில் லைவில் சம்பாதிக்கணும், வீடியோஸில் சம்பாதிக்கணும்னா வெக்கம் மானம் எல்லாத்தையுமே விட்டுட்டா இதில் நல்லா சம்பாதிக்கலாம். அது இல்லாதவங்க நிறையா சம்பாதிக்கலாம். அதனால் எங்களால் அது முடியாது, என்னைய மாதிரி ஆளுங்களால். நெட்டு முடிஞ்சிச்சு. பாய் ரஃபி, இவ்வளோ லைவ் போட்டோன்னே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye. அடுத்த நெட்டை இது பண்ணிவிட்டு வருகிறேன்.